கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா இருக்கும். இந்த பிராமண பாஷை அப்படின்னு ஒரு பாஷை. எல்லாம் ஆற்றுல மீன் பிடிப்பாங்க, நண்டு பிடிப்பாங்க, நத்தை பிடிப்பாங்க. அவங்க ஆற்றுல முறுக்கு சுடுறேன்னுவாங்க. ஆற்றுல முறுக்கு சுட முடியுமா? என்ன சங்கல்பம்னா என்ன சங்கல்பம்? சந்தர்ப்பம்னு சொல்லக்கூடாதியா, சங்கல்பம்னு சொல்லணும். பூன்னு சொல்லக்கூடாதியா, புஷ்பம்னு சொல்லணும். ஆமாம், வாங்கன்னு சொல்லக்கூடாதுங்க, வந்தனம்னு சொல்லணும். புரியுதா என்ன சொல்லக்கூடாதுன்ட்டு? வாடா போடான்னு சொல்லக்கூடாது. அப்படியா? அம்மா ஆண்டிலாம் சொல்லக்கூடாது, மாமி சொல்லணும், மாமா சொல்லணும். யாரை பார்த்தாலும் சித்தப்பா கூட மாமா தானே. புருஷனை அண்ணன் கூப்பிட்டா சித்தப்பா என்ன வேணா? ஏ புருஷன் அண்ணன்னா சித்தப்பா என்ன வேணா? மாமா சொல்றது அத்திம்பியே சொல்லணும், அப்படிதானே? நம்ம மாதிரியே பேசுகிறா. ஆரம்பத்தில் ஒரு பல் டாக்டர் வந்திருந்தார், ரொம்ப பழைய ஆள், ஒரு கார்த்திகேயன் பேர். இருந்தாலும் ஐயரு சும்மா வேற மாதிரி பாசை கத்தின்னு சேரி பாசை கத்தின்னு சேரி மாதிரி பேசிக்கிறான். இவன் நிறைய விஷயம் தெரிஞ்சு இவன் ஐயராக தான் இருப்பான். நிறைய விஷயம் தெரிஞ்சு யாராக தான் இருப்பான். சந்தர்ப்பம்னு சொன்னால் சாதாரண வார்த்தை எப்படி சங்கல்பம்னு சொல்லணும்ல. அந்த சங்கல்பத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் கிடையாது. புரியுதுங்களா? வார்த்தை எப்படி சொல்லணும்? இப்போ சங்கல்பத்துக்கும் இன்னொரு வார்த்தை என்ன இது? சத்தியத்துக்கும் சந்தர்ப்பத்துக்கும் சத்தியத்துக்கும் என்ன இது? எந்த சந்தர்ப்பத்திலையுமே எந்த சங்கல்பத்திலையுமே நான் சத்தியம் தவறு. யாரு? நான் சத்தியம் தேடக்கூடாது. திருடுறது என் தொழில், எங்கே போனாலும் திருடுவேன். அது நான் ஏழை பணக்காரனா பார்ப்பேன். திருடுறது என் தொழில் ஆயிடுச்சு. நான் வெளி டம்ளர் ஏன் வச்சுன்னு இருப்பேன்? என் முன்னாடி கண்ணு உறுத்தாதா? உறுத்தமா உறுத்தாதா? அப்போ என்ன பண்ண? ஏழுட்டு விட்டு வரலாமா வெளி டம்ளரை? திருடலைன்னா தப்பு. அப்போ நீ தர்மவான் கிடையாது. திருடுறதுன்னு ஆயிடுச்சுன்னா ரேப் பண்ணுறதுன்னா எல்லாரையும் தானே ரேப் பண்ணலாம். நீ ரேபிஸ்ட்டு தானே, அதானே உன் தர்மம். இந்த வீட்டில் எந்த பொம்பளை பார்த்தாலும் ரேப் பண்ணுவேன்னு ஆயிடுச்சு. ஒரு வீட்டுக்குள்ளே போய் ரேப் பண்ணேன், ரேப் பண்ணி டயர்ட் ஆகி பார்த்துட்டேன். அந்த கேள்வி கண்ணாடி போட்டு இன்னும் யாருன்னா இருக்கிறாங்களா பாடுறான்னு.
அந்த வயசான பாட்டி என்ன பண்ணுது? கண்ணாடி போட்டு இன்னும் ரேப் பண்ணுறதுக்கு வேற யாருனாங்கிறாங்களான்னு. ஏன் எல்லாரையும் பண்ணியாடா, என்னையும் பண்ணல? தர்மம் மீட்டியா இல்லையா? என்ன உண்மைதான். நான் ரேப் பண்ண யாரையும் தான் ரேப் பண்ணா, இப்போ வயசை பார்த்து பண்ணுறேன்னா நான் தர்மம் வேணா? நான் வீணைன்னா யார் விஷயத்தை வாசிக்கா? ஜாதி பார்க்குமா வீணையெல்லாம்? ரேப் பண்ணுறதுன்னா திருடுறதுன்னாக்கா. சங்கல்பம் அப்படின்னா என்ன? சந்தர்ப்பம் எப்பவுமே இருக்கும். மழை வரணுமா நான் ஷவர் போட்டுக்குவா? பாட்டு ஒன்றா அந்த காலத்தில் சொல்லுவேன். என்ன சொல்றது? மாட்டு வண்டிக்கு சூட்டத்தை பூட்டி என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறண்டி. காலம் மாறிடுச்சு. மாடு இல்லைன்னா சொல்ல முடியும்ப்பா, என்ஜின் இல்லைன்னா சொல்லணும். அப்போல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போனோம்னா என்ன கட்டினா வண்டியை கட்டுறான்னுவான். வண்டியை கட்டுவீங்க இன்னும் கூட. காலம் மாறிடுச்சு, சூழ்நிலைகளை மாற்றிட்டேன் நான். எனக்கு தேவையானதெல்லாம் உடனடியாக என்னால் உருவாக்க முடியும். என்ன இப்போ சில்லுன்னு போனோம் சுவிட்சர்லாந்துக்கு போனால் 4 ஏசியை ஒன்றா போட்டு போட்டேன்னா இடம் இங்கே நடுங்க வேண்டியது தான். சுவிட்சர்லாந்து எங்கேருந்து வந்துடலாம், இங்கேருந்து வந்துடலாம். சத்தியம் மாறிடுச்சு. சந்தர்ப்பம் எனக்கு சாதகமாக்கிட்டேன் நான். மனிதன் சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக்கினான் என்ன ஒன்றா செய்ய முடியும் அவனால். அப்படி ஆயிடுச்சு. எங்கன்னா நினச்சா யாரை நினைக்கிறமோ உடனடியாக ஃபோனை பண்ணா மூஞ்ச பார்த்துடலாம், பார்த்து பேசலாம். ஜிபிஎஸ் வந்துச்சு, உங்கள் ஃபோன் வச்சுருந்தா போதும், நீங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்கிறீங்கன்ட்டு. இந்த ஆள் ஒரு திருட்டு சாமியார்ட்ட உட்காந்து பேசிக்கிறான், இந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறான், இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க உங்கள் ஜிபிஎஸ் போட்டாங்கன்னா. எந்த காலத்தில் இருக்கிறீங்க? புரியுதா? நீங்கள் நோட்டீஸ் ஆகிட்டீங்க, எங்கே போனாலும் தெரியுது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன் பகிரங்கப்படுது வாழ்க்கை, எல்லாம் வெளிப்படுது. ஆனால் எந்த சூழ் இனிமைப்பட்டு ஏமாத்துறதுன்றதெல்லாம் சாத்தியமே இல்லை. ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா கூட சொல்லிடுறான், பொய்யெல்லாம் கூட சொல்லிடுறானுங்க. அப்படித்தானே? ஒரு பெரிய ஐபிஎஸ், அவர் போலீஸு, அவர் அப்படின்னாக்கா லாஸ்ட்டில் பார்த்தா அவர் டைவர்ஸ் கேஸ் போனார், அப்படி போனாருன்னு கமாண்ட் எழுதுறானுங்க. அப்போ எங்கே பார்த்தாலும் எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது. இனிமேப்பட்டு வெளிப்படையாக இருந்துதான் ஆகணும், சத்தியம் தவிர முடியாது. ஏன்? டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. நீ சத்தியம் தவிர முடியாது. மிஷின் வச்சுலேயே இங்கே டிடெக்டர் வச்சு நீ சொல்கிறான்ட்டான்னா ஆயிடான், போய் சொன்னா கண்டுபிடிச்சிடலாம். எல்லாமே என்ன ஆயிடுச்சுப்பா? புரிஞ்சிடுச்சு, பார்த்தா தெரியுது, இல்லைன்னா கேட்டு புரிஞ்சிக்கலாம். எந்த காலத்துல இருக்கிறீங்க? அந்த காலத்து மாதிரியா பேசிக்கிறீங்க? எனக்கு கடவுள் தெரியும், போய் சொல்லலாம் முடியாது. இப்போ மாட்டிப்பீங்க. நீங்கள் சொம்மனா சாமி இருக்குமேனு வேஷம் போட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்புறவங்க கூட இருக்கிற வரையும் தான். அதனால தான் அவன் அவாய்ட் பண்ணுருவான். அவன் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. நீங்கள் எங்கன்னா சாமி கிட்ட போய் இது மாதிரிலாம் பேசலாம் முடியாது, கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். இதுவும் பகிரங்கமாக லைவ்ல போட்டு பேசுவானே நீங்கள் பயம் இருக்கும் அவனுக்கு. என்ன மாதிரியால் நான் கேள்வி கேட்டேன்னா வருது. நானும் அந்த மாதிரி சத்சங்கத்துக்கு ஈஸியாக போயிடுவேன். திருடன் மூலம் மாதிரி தெரிஞ்சிச்சு போகிறது இல்லை.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ சங்கல்பம் சத்தியம்லாம், சங்கல்பம்லாம் உன் இஷ்டம். சந்தர்ப்பத்தை நீ எப்படியும் உருவாக்க முடியும். நீ நேர்மையாக வாழ்ந்துட்டு இந்த உலகத்தில் ஜெயிக்கலாம் முடியும். அந்த நேர்மை இல்லாமல் வாழலாம். இன்னத்துக்கு பணம் சம்பாதிக்கிறதுன்னு தெரியல. 500 கோடி, 1000 கோடி, 10,000 கோடி, இன்னத்துக்கு எவ்வளோ சாப்பிட முடியும்? கணக்கு போட்டு பாரு, எத்தனை வருஷம் இருப்பேன்ட்டு. 100 வருஷம், 365 நாள் எவ்வளோ நாள் பாரு? 36,000 நாள் தான் நீ வாழ போகிற. அதுக்கு மேலே என்ன இருக்குது உனக்கு? ஒரு நாளைக்கு 1 கோடி செலவு போனால் கூட எவ்வளோ தான் தேவைப்படுது? 36,000 கோடி தான் தேவைப்படுது. 1 கோடி செலவு பண்ணுற அளவுக்கு தைரியம் இருக்குதா உனக்கு? முடியுமா உன்னால்? ஒன்றும் செய்ய முடியாது. வச்சு நான் என்ன செய்வேன்? நான் நடக்கூட முடியாது, பொம்மை மாதிரி ஆகிடுவேன். வாழ முடியாது. என்ஜாய் பண்ணுறது தான் லைஃபு. ஆரோக்கியமாக இருக்கிறது தான். கூழும் களியும் கஞ்சுமா இருந்தாலும் அந்த காரம் நாக்கில் ருசிக்கணும். நாக்கு மறுத்துச்சானா வேஸ்ட்டு. கூழும் களியாக இருந்தாலும் கூட என்ன தான் வேஸ்ட்டு. அழகான பொம்பளை கட்டி என்ன புரியுது? ஆம்பளையா இருக்கணும் நீ, இல்லைன்னா வேஸ்ட்டு. இந்த சங்கல்பம்லாம் என்ன கதை இல்லை. எல்லா சூழ்நிலையும் என்ன பண்ண முடியும்? பட்டி டிங்கிரிங் பார்த்தா யார் வேணா அழகாயிடுவாங்க. ஃபோட்டோவில் பார்த்தா எப்படி இது ஒரு ஒரு பொண்ணு, நேரில் பார்த்தா சம்மந்தமே இல்லை. போனே மூஞ்ச வச்சு ஒரு செல்ஃபி எடுத்த பொம்பளை அப்படி ஜொலிக்கிறா. ஏன்? ஃபில்ட்ரு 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 1008 ஃபில்ட்ரு போட்டு எப்படி காட்டுறாங்க நீ மூஞ்ச பார்த்து? இன்ஸ்டாகிராமில் இதான் வேலை, என்ன சொல்கிறேன்ட்டு. இப்போ நியூஸு மதியானம் 3 மணிக்கு நியூஸு என்னடானாக்கா 2 பிள்ளைங்களை வந்து இன்ஸ்டாகிராமில் இட்டுன்னு வந்து சிறுமியில் இட்டுன்னு போயிட்டாரு, போக்சோவில் போட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த சங்கல்பமெல்லாம் நம்ம இந்த கதையெல்லாம், இந்த ஏமாத்துற கதை, வார்த்தைகளெல்லாம் ஜாலம் பண்ணுறதுனாலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா நான் அப்படியே வார்த்தைகளை அப்படியே அலங்கரித்து பேசுறதுனால ஒன்றும் நீ உண்மையாக நமக்கு கிடையாது. கேட்டால் என்ன ஆயிடா, சீன்னு சொல்ல போகிறான், அவன் ஓத்தான போகிறான், இவ்வளோ தான். ரெண்டு பேருக்கும் பெரிய விஷயத்து வித்தியாசம்லாம். வெறுப்பை உமிழ்றதுக்கு ஒரு வார்த்தை, ஒரு சைனு. அவன் ஒரு வார்த்தையை வச்சுக்கிறான், நீ ஒரு வார்த்தை வச்சுக்கிற, அவ்வளவுதானே தவிர அதுக்கு மேலே அதில் இல்லை. வார்த்தையை கடந்து சிந்திக்கிறாத நீ மனுஷனே இல்லை. வார்த்தையை கடக்க முடியாத நீ இன்னும் சங்கல்பம் சத்தியம்லாம் பேசின்னு இருக்காத. எது சத்தியம்? மனுஷன்னா சாப்பிடுவான், பேழுவான், ஓட்டை இருக்கும். ஒருத்தருக்கு அப்படித்தான் ஒரு புனிதமான ஒரு ஓட்டை இது பேன் இருப்பாருன்னு சொல்லிட்டேன். யாருன்னு சொல்லல, அம்மா சொல்கிறான், ரொம்ப சீக்கிரமாக வரேன்ட்டு இன்னும் வராம இருக்கிறாரு. இதோ சீக்கிரத்தில் வரேன்னு சொன்ன ஒரு மனுஷன் இன்னும் வராம இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் பேன் இருப்பாரா கேட்டேன். சுவிட்சர்லாந்துன்னு ஃபோன் பண்ணி கேட்டான் என்ன, நீங்கள் பேன்ட்டீங்களா? நான் பேன்ட்டேங்க, காலைல 7:20 பேன்ட்டேன், நீங்கள் எப்போ பேண்டிங்கன்னு கேட்டேன். ஐயோ என்ன பேன்றது தானே, இப்போ சாப்பிட்டியான்னு கேட்கறது மாதிரி பேண்டியான்னு கேட்கக்கூடாது. எல்லாம் சங்கல்பம் தான், எல்லாம் சும்மா பேச்சு. ரெண்டு பேர் பேசுறது ஏதோ தேவைப்படுது. நாலு நாள் பேலாம பாரு, ஆமாம் டாக்டர்கிட்ட போய் நிற்ப, ஆமாம் விரல விட்டு பொண்டாட்டி உள்ள வச்சு இழுன்னுவ, அங்கே போனால் நீமா கொடுப்பாங்க உனக்கு. ஆமாம் எதனா சொருவாங்க பின்னாடி, தேவையா பாரு. நான் எதையுமே சொல்லுவாங்க புனிதமாக வச்சுங்களான்னு நினச்சின்னு இருக்கலாம். ஆனால் டாக்டர் என்ன பண்ணுவார், உள்ள அங்கே ஒன்று சொருகிடுவார். டாக்டர் ஏதோ ஒன்று வச்சுன்னு பாருன்னா சொருவாரா சொருக மாட்டாரா? அப்புறமா என்ன? அதனால் நீங்கள் புனிதம் புனிதம் பண்ணுறது சங்கல்பம் அப்படிலாம் கிடையாது. சத்தியத்தெல்லாம் உன்னால் மீற முடியாது. கண்ணில் சாப்பிட்டவன் எவனும் கிடையாது, காதில் சாப்பிட்டவன் எவனும் கிடையாது. சத்தியத்தை உன்னால் மீற முடியாது. சத்தியத்தை மீற முடியாக்காட்டி தான் அது பேர் சத்தியம்.
மீற முடியாத ஒன்று தான் என்ன? நீ என்ன சங்கல்பம் பண்ணினாலும் சரி, தேவதேவா நான் இப்படி வரேன் அப்படி வரேன் நான் அப்படி புனிதமான அதெல்லாம் போய் இல்லை. நீ தயிர் சாதம் சாப்பிட்டாலோ இல்லை யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஆமாம் அந்த ஊரில் இந்த ஊரில் பிறந்தவங்களாங்கிறானுங்க, ஆமாம் மின்ட்டில் பிறந்தவன்னு ஒருத்தங்கிறான், மின்ட்டு பேர் என்னன்னு கேட்டு பார்த்து தெரிஞ்சுங்க. மின்ட்டில் பிறந்தவன் சொல்லுவான், அந்த மாதிரி நிலமை ஒன்றுத்துக்கும் ஆமாயிடுவேன். புரியுதா? மின்ட்டு தெரியுதா உங்களுக்கு? நம்மளாம் மின்ட்டுலாம் தெரியக்கூடாது, மின்ட்டு அது தெரிஞ்சால் கூட தெரியல உங்களுக்கு. புரியுதா? மின்ட்டு நான் புரிஞ்சிச்சா? மின்ட்டில் பிறந்தவர் அதெல்லாம் கிடையாது. சங்கல்பம் சத்தியம் இல்லை. சத்தியத்தை யாரும் என்ன பண்ண முடியாது, யாராலும் சத்தியத்தை மீற முடியாது. பிறந்தா செத்துருவை தான் சத்தியம். பிறப்புக்கு பிறப்புக்கு இடைப்பட்ட காலத்துல ஏதோ பண்ணுகிற, இதான் உன் வேலை. 5 அறிவு விலங்கை விட நீ மோசமா வாழ்ந்துங்கிற பாவம். துக்கப்படுற யாரும் யார் தான்? 5 கீழே தான். இன்னும் ஜாதி மதம் மொழி இனம் அப்படின்லாம் வச்சுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? புக்கை ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணிட்டு அதுதான் சரின்னு சொல்கிற யாரும், யார் எதுன்னு புக்காக இருந்தாலும் சரி, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வாழ்க்கை எனக்கு வள்ளுவர் சரியா வந்தாரா இல்லையான்னு யாருக்கு பேர் தெரியும்? வள்ளுவருக்கு தான் தெரியும். அவர் வாழும்போதே வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ஏய், அதுக்காலமாக பொம்மை வச்சுக்கிறதுனாலையோ சிலை வச்சுக்கிறதுனாலையோ நான் இனி தான் சண்டை போட்டுங்கிற. தாடி வச்சிருந்தாரு, குடும்பம் வச்சிருந்தாரு, பூணூல் போட்டிருந்தாரு, சட்டை போட்டிருந்தாரு, மஞ்சள் கலர் கட்டியிருந்தாரு, நீல கலர் போட்டிருந்தாரு. அவர் எங்கால் தான் சமணர், அவர் எங்கால் தான். இன்னும் ஆளாளுக்கு என்ன பண்ணுகிறான்? அவர் வாழும்போது என்ன தான் பாரு, ஒரு 7 புக்கு எழுதுந்தா சொல்லிக்கிறாரு. ஞான வீட்டியானா அவர் தான் சொல்லி தான் சொல்லிக்கிறாரு. இப்போ நான் சொல்கிறேன் ஏன் ஆள் தான்ட்டு சாம்பவமூர்த்தின்னு பேர் வச்சுன்னு இருக்கிறாரு. வள்ளுவனா சிறந்தவன்னு அர்த்தம். என்னவோ செஞ்சு வச்சுக்கிறான் மனுஷன், அவன் வாழ்ந்துட்டு போயிட்டான். இப்போ நம்ம கையில் இருக்கிறது புக்கு மட்டும்தான். நல்லா இருந்தால் எடுத்துக்கோ, இல்லைன்னா விட்டுரு. ஆனாலும் கூட அதேபடி உன்னால் வாழ முடியாது. என்ன சொல்லுது அவர் சொல்லிட்டாரு, இருட்டறியில் ஏதியில் பிணம் தேடிட்டு போய் பணத்தை ஒரு ஃபக் பண்ணி பார்த்தா கற்றுக்க போற. அவர் ஏதோ அவருக்கு தெரிஞ்சது என்ன பண்ணி போயிறாரு. ஸோ வாழ்க்கை யாருதே? அவருடைய காலம் வேற, நம்முடைய காலம் வேற. வாழ்க்கை உண்டு சத்தியம். நீ இப்போ இருக்கிற யார் சரியா வாழணும்? நீ தான் சரியா வாழணும். சொம்மனா அதை ஃபஸ்ட்டு நான் சரியா வாழ்றேன், நீ ஏன் கற்பனை பண்ணுகிற? சரியா வாழ்கிற ஒரு மனிதன் பித்தியார மதிப்பான், பித்தியார கூட உறவாடுவான், அவனுக்கு கேள்வி கேட்குற உரிமையை கொடுப்பான், ஷேர் பண்ணிப்பான் நாலேஜை. அவ்வளோதான். நான் நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்துக்கிறேன். வந்து கேள்வி கேட்டு தெளிவாயிட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.